அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? வரைவின்மகளிர் என்ற அதிகாரத்திலிருந்து 920வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தின் இறுதி குறளான இந்த குறளில் வள்ளுவர் முத்தாய்ப்பாக ஒரு கருத்தை முன்வைக்கிறார். எல்லா கருத்தையும் தொகுத்து சிறப்பாக சொல்கிறார். என்ன சொல்றார்னா, அந்த மகளிரை இருமணப்பெண்டீர் என்றார். இருமணப்பெண்டீர் அதாவது நல்ல பெண் வந்து, ஒரு குடும்பத்து பெண் வந்து தன் கணவனிடத்தில் மட்டுமே, காதலிடத்தில் மட்டுமே அன்பு செலுத்தக்கூடிய ஒரு மனமாக இருப்பார்கள். இருமண பெண்டீர் என்றால் பொருள் மீது ஒரு மனமும், ஒவ்வொரு தடவையும் வருகின்றவனோடு அந்த புணர்ச்சி செய்கின்ற நேரத்தில் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு மனமும், இருமனம் உடையவர்கள் அவர்கள் இருமண பெண்டீர் என்றான். அதாவது ரொம்ப அழகான கருத்து சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இந்த விலை மகளிர், அதாவது இருமண பெண்டீர் விலை மகளிரும் கள்ளும் மதியை அறிவை மயக்கக்கூடிய கள்ளும் போதைப் பொருள் கள்ளும் கவரும், கவரு என்றால் சூதாட்டம், மனிதனை கெடுக்கக்கூடியது எது பாருங்க, விலை மகளிருடைய தொடர்பு, கள் குடித்தல், சூதாடுதல், இது மூன்றுமே எப்படிப்பட்டதான்னா, இது மூன்றும் ஒருவன் அடைந்திருக்கிறான் என்று சொல்லுங்கள். விலை மகளிர்கிட்ட போகக்கூடிய பழக்கம், கள்ளு குடிக்கிற பழக்கம், சூதாடுகிற பழக்கம், இந்த மூன்றும் எப்படிப்பட்டதாம்? திருமகள் கைவிடப்பட்டவர்கள் அவர்கள், திரு நீக்கப்பட்டார், அவரிடத்திலிருந்து செல்வம் நீக்கப்பட்டார். அவருடைய நட்பானது யாருடைய நட்பு? விலை மகளிருடைய நட்பு, கள்ளு குடிக்கிறவர்களுடைய நட்பு, அப்புறம் சூதாடுகிறவர்களுடைய நட்பு. இந்த மூன்றும் திரு நீக்கப்பட்டார் தொடர்புன்றார். திரு என்றால் செல்வம், நீக்கப்பட்டார் செல்வத்திலிருந்து விலக்கப்பட்டவருடைய நட்பு. இதெல்லாம் எதனுடைய நட்பு? செல்வத்திலிருந்து நீக்கப்பட்டவருடைய நட்பு. அப்படின்னா என்ன அர்த்தம்? விலை மகளிர்கிட்ட போறவன், கள்ளு குடிக்கிறவன், சூதாடுறவன்லாம் செல்வம் இழந்து வறுமை அடைவார்கள் என்று பொருள். திரு நீக்கப்பட்டார், செல்வத்திலிருந்து விலக்கப்பட்டவர்கள். அப்போ இந்த மூன்று நாம கை கொள்ளக்கூடாது. எது எது? விலை மகளிர்கிட்ட செல்லுதல், கள் குடித்தல், சூதாடுதல், இந்த மூன்று தீய பழக்கம். இந்த மூன்றும் செல்வத்தை அழிக்கக்கூடியது. எனவே இது மூன்றும் செல்வத்திலிருந்து நீக்கப்பட்டவருடைய தொடர்புன்றார். இந்த மூன்றினுடைய தொடர்பு என்பது எதுன்னா செல்வத்தை நீக்கப்பட்டதுக்கு அறிகுறி. அப்ப என்ன அர்த்தம்? உன்னிடத்தில் உள்ள செல்வம் கரைஞ்சி போய் அழிஞ்சு போயிடும், நீ வறுமையில் வாடுவாய். அப்ப நீ நல்லவனாக, ஒழுங்கானவனாக, யோக்கியனாக, பண்புள்ளவனாக வாழ வேண்டுமானால் இந்த மூன்றையும் விட்டுவிட வேண்டும். பழக்கம் இருந்தால் விட்டுடு, பழக்கம் இல்லைன்னா இதை வச்சுக்காத, இந்த பக்கமே போகாத அப்படின்றார் வள்ளுவர். இருமன பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Prostitutes, liquor and gambling are the friends of those who have been forsaken by the goddess of wealth. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.